வணக்கம், நான் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ பக்ரீத்துக்கு போட்ட பாருங்க. அதுல இருந்து இதை ஞாயிற்றுக்கிழமை போடுறது. இதை பாருங்க, இன்னைக்கு புதன்கிழமை ஏழாவது வண்டி கொடுக்குறேன். ஆறாவது வண்டி புதுக்கோட்டை கஸ்டமர் எடுத்துன்னு போயிட்டாரு. இருக்கிறது உண்மையா சொல்லுவோம். வித்தது ஏழு வண்டி தான், நம்ம ஏழாவது வண்டி வித்திருக்கோம். டிஎன் இருபத்தஞ்சு பிகே பதினஞ்சு எழுபத்தி எட்டு ஆல்டோ போட்டோம் பாருங்க. சிங்கிள் ஓனர் லேட்டஸ்ட் ஆல்டோ. மற்ற இடத்துலலாம் நாலு ரூபா போறாங்க. அதோட ஒரு ரூபாய் கம்மி பண்ணி தான் லோ பட்ஜெட்டுக்கு வாங்கி கொடுத்தேன். மற்ற கடையிலோட நம்ம கம்மியா தான் பண்ணி கொடுப்போம். சார் பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல இருந்து வராரு. ஆல்ரெடி இந்த நாலு முறை வந்திருக்காரு. இவர் வரட்டம்லாம் வண்டி வித்துரும். இவர் வருவார் உள்ள, அதுவும் சோல்ட் அவுட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இந்த முறை இவர் குடுக்கணும்னு நிக்க வச்சு சார் வந்து ஸ்கூல் எச்எம்மா இருந்தாரு. எச் வாதியார் எச்எம்மா இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. இவருக்கு தான் முடிச்சு கொடுக்கணும்னு நான் அந்த வண்டியை முடிச்சு கொடுத்துட்டேன். கம்மி கிலோமீட்டர் ஓடினாங்க, லோ கம்மி கிலோமீட்டர் ஓடுனது. அதே மாதிரி Renault Duster chocolate colour showroom condition வந்திருக்கு. வீடியோ போடுறேன். இன்னொன்னு எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட், கோலிசி, இண்டிகா, ஜைலோ நிறைய வண்டிக்கு வரத்துருக்கு. வெள்ளிக்கிழமை ஒரு பத்து வண்டிக்கு வீடியோ போடுறேன். சார் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணி எடுக்கிறாரு. நம்ம டிரைவரை போட்டு தான் டெலிவரி கொடுக்குறோம். நல்ல பொருள்னா நம்ம டிரைவர் போட்டு அனுப்ப முடியும். விழுப்புரத்துக்கு நம்ம டிரைவர் தான் எடுத்துன்னு போய் டெலிவரி கொடுத்துட்டு வர போறாரு. சாருக்கு இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமான் சொல்லுவார்.
Thank you sir. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நான் சார்கிட்ட கூட சொல்லலை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சாரோட வீடியோவில் நான் பார்த்துருக்குறேன்.
பா பழைய கடை வந்து பாத்துருக்காருப்பா.
விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன்ல கும்பலா ஒரு பத்து பேர் உக்காந்துக்குவோம். இது என்ன santhavasal, இது என்ன ஊர், எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கிண்டல் அடிப்போம். ஏன்னா அப்போ அந்த அளவுக்கு santhavasal ஃபேமஸ் இல்லை.
தெரியாது.
ஆனா அப்புறம் படிப்படியா அவருடைய கடினமான முயற்சி, ஆஹ் நல்ல உண்மையான ஒரு செயல்பாடுகள், அதனால அந்த santhavasal பேரையே, அந்த ஊரோட பேரையே தமிழ்நாடு அளவுல, தமிழ்நாடுல பெங்களூரு, இந்தியா இந்தியா அளவுல கொண்டு போயிருக்கிறாரு.
ஆமா சார்,
அவருடைய இந்த செயல்பாடு இன்னும் நல்லா சிறப்பா செயல்பட்டு உலகளவுல இந்த பேரை வந்து அவர் அடையணும் அப்படின்னு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி. அனைவருமே வந்து நம்பிக்கையா எடுக்கலாம். நான் நம்பி தான் அந்த காரை எடுக்கிறேன். எனக்கு வந்து காரை பத்தி ஆனாவனா கூட தெரியாது.
ஆமா,
சாரை நம்பி நான் அந்த காரை எடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி ஐயா. நல்லபடியா வச்சுங்க, எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி.
சரி.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. நம்பி வரவங்க நல்ல வண்டி தான் கொடுப்பேன். இந்த ஆல்டோ ஷோரூம் கண்டிஷனு, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. Engine showroom condition, chassis number பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கும். எல்லாமே நம்மள்ட்ட ஒரிஜினாலிட்டி இருக்கும். ஒரு தெளிவான வண்டி. நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. இது என்னங்க இருக்கு, இதை பாருங்க. பத்து வருஷத்துக்கு முன்ன பாத்துருக்காரு. பத்து வருஷமான என் சப்ஸ்கிரைபர். அப்பெல்லாம் நான் ரொம்ப கம்மியா வித்துருந்தேங்க வண்டிங்க, அதிகம் எல்லாம் விற்க மாட்டேன். சொல்றாரு பாருங்க, santhavasal ஒருத்தர் இருக்கிறாரு. சந்தவாசல் இன்னைக்கு நான் ஃபேமஸ் ஆகிட்டேன். santhavasal Bismillah காசுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஊரு இந்த ஊர் எதுன்னே தெரியாம இருந்தவங்களுக்கு santhavasal ஒரு ஊருக்கு, அதுல கார் விற்கிறாங்க பிஸ்மில்லா காசுன்னு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லா தெரியும். தரமா கொடுக்குறேன், நம்பி எடுத்துன்னு போறாங்க. இந்த டஸ்டரும் பாருங்க, ஒன் ஒன் டென்னு வண்டி வேற லெவல், ஆறு கிலோ வண்டி, ஏர் பேக் எல்லாம் இருந்தாலும் கம்பெனி சர்வீஸ், ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் நல்ல பொருள் மட்டும் தான் சேல் பண்ணுவோம், நல்லா எல்லாம் சேல் பண்ண மாட்டேன். ஐயா அவர் சொல்ற சேஸ் நம்பர் அங்க பாருங்க நீங்க.
நீங்க பாருங்க, அவர் அங்க படிட்டோம். படி.
M A three S E one S double zero four eight seven nine double five ஓகேங்களா?
கரெக்டா இருக்காயா? ஆ, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான், நல்லா இருக்கும் வண்டி, ஒரு தெளிவான வண்டி எடுக்கிறாரு ஐயா. நம்மள்ட்ட நம்பி வந்தா எப்பவுமே நல்ல பொருள் தாங்க கொடுப்போம். அந்த பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாரு, சுத்தமான வண்டி, நம்பி வாங்க, நல்ல வண்டி தாங்க. பெட்ரோல் வண்டி, லேட்டஸ்ட் மாடலுங்க, பத்தொன்பது, ஒரே ஓனர், வண்டி தெளிவா இருந்துச்சு. கிளம்பும் போது கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. வா, ஒழுங்கா போய் டெலிவரி கொடுத்து ஒழுங்கா போய் டெலிவரி கொடுத்துட்டு எனக்கு கால் பண்ண, பொறுமையா போ. விழுப்புரத்துல விட்டுட்டு சார் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுருவாரு, வந்துரு. சரியா? சரி சரிப்பா.
சரிண்ணா, போய் கஸ்டமர் ட்ராப் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேண்ணா. சேஃப்டியாக விட்றேன்.
ஆ, கால் பண்ணுவோம். ஆ, ஓகே, சரிங்க சார், போயிட்டாங்க.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ம், ஓகே, ம். சரி சார், போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. ம், எடுப்பா. வண்டி கிளம்பிச்சுங்க. ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க, வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க இது. வெறும் பதினாலாயிரம் தான். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு என்ன நம்பி வந்தாரு ஹெச்எம், கொடுத்தேன். பத்து வருஷமா ஃபாலோ பண்றாருங்க, பத்து வருஷமா என்ன பாக்குறாரு பாருங்க. அதே ரொம்ப நன்றிங்க. நீங்க அவர் பாக்கிறது தான் இந்த வண்டி போயிடுச்சு. எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க, புது வண்டி மாதிரி. நம்ம டிரைவருங்க அவரு, நம்ம டிரைவரு முரளின்னு அவர் தான் அமிச்சேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். நம்புறவங்க நல்ல பொருள் நல்லா வாழ்க்கையில நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன் இந்த இடத்துலலாம் நல்ல பொருள் கொடுக்குறேன். வாங்க, வந்து எடுத்துன்னு போங்க. நிறைய வண்டிங்க இருக்கு, வரும் இன்னும் நிறைய வண்டிங்க. ஏழு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. அஞ்சு நாள்ல நாலு நாள்ல ஏழு வண்டி வியாபாரம் பண்றேன். தரமா கொடுக்குறேன், எடுத்துன்னு போறாங்க. வரீங்க, வண்டி தரமான வண்டி எடுத்துன்னு போறீங்க. நன்றிங்க.